வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com, Velayutham Aswin dot blogspot dot com என்று டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். செய்தி வெளியிடும் நாள் முப்பத்தோரு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினோரு வங்கிகளின் உரிமத்தை ரத்து ரத்து செய்துள்ளது இந்திய ரிசர்வ் வங்கி. வாடிக்கையாளர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு விதிமுறைகளை மீறும் வங்கிகள் மீது இந்திய ரிசர்வ் வங்கி கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த ஆண்டும் அதே போன்று பதினோரு வங்கிகளின் உரிமம் ரத்து செய்துள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி குறிப்பில் தெரிவித்துள்ள காரணங்கள்: நிதி நிலைமை, வைப்பு தொகையாளர்களின் பணத்தை திருப்பிச் செலுத்துவதற்கும் இயலாத வங்கிகள், வங்கி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதின் பல விதிகளை மீறிய வங்கிகள் என பல காரணங்களால் பொதுமக்கள் நலன் கருதி இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மறுபடியும் சொல்கிறேன், காரணம் வந்து என்னென்னா நிதி நிலைமை, வைப்பு தொகையாளரின் பணத்தை திருப்பி செலுத்துவதற்கும் இயலாத வங்கிகள், வங்கி ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதின் பல விதிகளை மீறிய வங்கிகள் என பல காரணங்களால் பொதுமக்கள் நலன் கருதி இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. இந்த வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையை வாடிக்கையாளர்கள் திரும்ப பெற முடியுமானா கண்டிப்பாக முடியுங்க. டிஐசிஜிசி டெபாசிட் இன்சூரன்ஸ் மற்றும் கிரெடிட் கேரண்டி கார்பரேஷன் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றின் விதிகளின்படி வங்கியின் உரிமம் ரத்து செய்ய போ செய்யப்படும் போதெல்லாம் ஒவ்வொரு வாடிக்கையாளரும் வைப்பு தொகையிலிருந்து ரூபாய் அஞ்சு லட்சம் வரையிலான வைப்பு தொகை காப்பீட்டு தொ கோரிக்கை தொகையை பெற உரிமை உண்டு. காப்பீடு மற்றும் உத்தரவாத நிறுவனம் மேலே சொன்னால அந்த நிறுவனம் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வங்கி உரிமத்தை இழந்த வங்கிகள் பட்டியல். ஒன்று வந்து துர்கா கூட்டுறவு அர்பன் வங்கி லிமிடெட், விஜயவாடா, ஆந்திர பிரதேசம். ரெண்டு ஸ்ரீ மகாலட்சுமி மெர்கண்டைல் கூட்டுறவு வங்கி லிமிடெட், தபோய், குஜராத். ஹிரியூர் நகர்ப்புற கூட்டுறவு வங்கி லிமிடெட், ஹிரியூர், கர்நாடகா. நாலு ஜெய் பிரகாஷ் நாராயணன் நகரி சக சகாரி வங்கி லிமிடெட், பாஸ்மத் நகர், மகாராஷ்டிரா. சுபேர்மர்பூர் மெர்கண்டைல் நகர்ப்புற கூட்டுறவு வங்கி லிமிடெட், சுமர்பூர், பாலி, ராஜஸ்தான். பூர்வாஞ்சல் கூட்டுறவு வங்கி லிமிடெட், காஜிபூர், உத்தரப்பிரதேசம். நகர கூட்டுறவு வங்கி லிமிடெட், மும்பை, மகாராஷ்டிரா. பனாரஸ் மெர்கண்டைல் கூட்டுறவு வங்கி லிமிடெட், வாரணாசி, உத்தரப்பிரதேசம்.
சிம் சிம்சா சகாகாரி வங்கி நேமித்ரா மத்தூர் மாண்டியா கர்நாடகா, உரவகொண்டா கூட்டுறவு நகர வங்கி லிமிடெட் ஆந்திர பிரதேசம், தி மகா பைரப் கூட்டுறவு அர்பன் வங்கி லிமிடெட் தேஜ்பூர் அசாம். Velayutham Aswin எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே. லைக் போட்டால் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு புதுசாக போடுற வீடியோஸ் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் அதுக்காக தான் மறக்காமல் உங்களை லைக் போட சொல்கிறோம். வாகன ஏலங்கள், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் லைக் போட்டிங்கன்னா. இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவர்கள் நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.